அஸ்ஸலாமு அலைக்கும். கல்யாண வீட்டின் வெளியே இருந்த சத்தங்களில் இருந்து விலகி உள்ளே இருந்த அறையில் வல்லிம்மாவின் மடியில் தலை சாய்த்து வைத்து படுத்திருந்த ரினுவின் தலைமுடியை தடவிக்கொண்டு வல்லிம்மா கேட்டார். என் குட்டிக்கு கல்யாணம் கழிந்து அங்கே போக சங்கடம் இல்லையா? ஏதோ கனவு உலகத்திலிருந்து திடீரென விழித்த ரின்னு சொன்னாள். ஹேய், இல்லை வல்லும்மா, எனக்கு சந்தோஷமே உள்ளு. இக்காவின் வீட்டார் என்னிடம் என்ன அன்பு என்று. மோளு அங்கே நல்லா க்ஷேமமா இருக்கணும்ட்டோ, புதியா பிள்ளையின் வீட்டுக்கு போனா பின்னே நம்ம பெண்ணுங்க கொரே மனசிலாக்கணும். எதையாவது நாளை கழிஞ்சா நீ அங்கே போவலே, படச்சோன் எல்லாம் கயிறாக்கும். மயிலாஞ்சி மணமுள்ள தன் கைகளால் வல்லிம்மாவை கட்டிப்பிடித்து நெற்றியில் உம்மா வைத்தாள். அப்போது கொச்சுமோளை பிரியும் போது இருவரின் கண்களும் சிறிது நனைந்திருந்தது. ஒரு அபுதாபிக்காரன் பிரவாசியான ரியாஸை ரின்ஷா என்ற ரினுவுக்கு கைப்பிடித்துக் கொடுக்கும் நேரம் ஆகையுள்ள பெண்குட்டி படியிறங்கிய விஷமத்தில் மகளை பார்த்து அந்த உப்பா எல்லாம் அடக்கிப்பிடித்து மௌனியாக நின்றார். அல்லெங்கிலும் உப்பாமார் கரஞ்சால் அந்த வீடு உருகி ஒழுக்கும். ஆனால் கல்பினகம் விங்கி ஒன்றும் வெளியே காட்டாமல் சிறிய புன்சிரி கொடுத்த உப்பாவை பார்த்தால் அவளுக்கு கரச்சில் அடக்க முடியாமல் போய்விட்டது. அந்த ரங்கம் அவளின் அனியன்மாரையும் விஷமத்தில் ஆழ்த்தியது. இததா என்று விழித்து கணக்கு புஸ்தகங்களுடன் அருகில் செல்ல இனி முடியாதல்லோ. ஆரவங்களுக்கு இடையில் ரினு தன் பரிச்சித உலகத்திலிருந்து படியிறங்கினாள். செக்கனின் இத்தத்தையும் நாத்தூன்மாரும் கூடி ஏரே அன்புடன் அவளை கொண்டு போனார்கள். போகும் நேரம் தன் உப்பாவும் உம்மாவும் குஞ்சனுஜன்மாரும் உள்ள அந்த வீட்டை கார் நகர்ந்து அகலும் வரை நிற கண்களுடன் பார்த்திருந்தாள். விவாகதிறக்கும் சல்காரங்களும் பொடி பொடிக்கின்றன. இரண்டு மாதம் கூடி இக்காவுக்கு லீவில் உண்டென்று யாரோ சொல்வது கேட்டாலும் தன்னிடம் சொன்னது இனியும் ஆறு மாதம் உண்டென்று. ஸ்திரீதனம் வேண்டாமென்ற செக்கனின் வீட்டுக்காரர்களின் நிலபாடு ஏரே ஆஸ்வாசம் கொடுத்தாலும் உப்பா அணிந்து கொடுத்த பொன்னின் பத்ராசின் குறைவை பார்க்க நாத்தூன்மார் நிறநிறையாக இருந்தார்கள் அங்கு. இக்கா இங்கே யாரையும் சுபகிக்கு எழுந்தால் காணவில்லையல்லோ. ஆஹா, நீ சுபகியொக்கே முடங்காமல் உண்டல்லே. பின்னே அதில்லாமல் எனக்கு அந்த தினம் ராகத்தாவுல இக்கா தான். நமஸ்கார சமயம் கழிந்து ஒரு மணிக்கூர் அதிகம் கழிந்து எழுவது உள்ள அவர்களை ரின்னு விழித்து உணர்த்த தீர்மானித்தாள். ஆனால் யாருக்கும் அது அவ்வளவு இஷ்டமில்லை. இக்காவின் உப்பா ஒரு பாவமா, ஆனால் உம்மா அப்படியில்லை. அடுக்களையில் காலை பத்திரியும் கறியும் உண்டாக்கும் சமயம் உம்மா சொன்னார். அது அடுப்பத்திப்போ வைக்க நின்னோடு யாரா சொன்னே, இங்கோட்டு மாறி நின்னே, ஒன்றும் அறியாமல் இங்கட்டு கயறி வந்தே. ரியாசின் பெங்கன்மாரும் மூத்தச்சிமாரும் அதை கேட்டு சிரித்தார்கள். எல்லாம் கண்டு அறிந்து வீட்டில் ஜோலியோக்கே செய்வது உள்ள ரெனுவுக்கு அது வல்லாண்டு விஷமம் வந்தது. ஒன்றும் மிண்டாமல் நின்றாள். மனசில் உம்மாவை காண தோன்றியது, வல்லிம்மாவின் மடியில் படுக்கத் தோன்றியது. ஆனால் பிடித்து நின்றாள். லீவு கழிந்து இக்கா திரும்பப் போனதும் தீர்த்தும் அவளா வீட்டில் ஒற்றைப்பட்ட போல் தோன்றியது. ரியாசின் உம்மாவைப் போலும் ரினுவை குற்றங்கள் கண்டுபிடிக்கும் விதம் பெருமாறத் தொடங்கியது.
ஆத்தியமாய் ரெனுவை காண வந்தப்போல் உள்ள அந்த அன்பு இன்றில்லை உம்மாவுக்கு. ஆகே மாறியிருக்கின்றது. அப்படியிருக்கே. ரெனுவின் உம்மாவும் உப்பாவும் அவளின் பர்த்தாவின் வீட்டுக்கு முன்னறிவிப்பில்லாமல் விருந்துக்கு வந்த நிமிஷம். ரெனு அப்போது நிலம் துடைக்குக இருந்தாள். நாத்தூன்மாரின் மக்கள் துடைத்த இடத்திலிருந்தே ஓடி விளையாடுகின்றனர். ஹேய் மோனே நோக்கி நடக்கு, இத்தா இங்கே துடைக்கனே கண்டீலே. திடீரென் உம்மாவையும் உப்பாவையும் கண்டதும் முகத்தே வியர்ப்பை துடைத்து மேக்ஸி நேரேயாக்கி உம்மரத்துக்கு ஓடினாள். பூபெலே திளங்கிய மகளின் முகம் வல்லாண்டு வாடிய போல் தோன்றியது. என் குட்டிக்கு இங்கே சுகம்தானல்லே? ஆ உம்மா அல்ஹம்துலில்லா. வல்லிம்மாவின் உபதேசங்களை கைகொண்ட ரீனு ஒன்றும் அறிவிக்காமல் நின்றாள். காலங்கள் கடந்து போயின. அம்மையி அம்மாவின் பெருமாற்றம் தூக்கம் குறைந்த பொன்னின் அளவில்தான் இருந்தது. கல்பிலிருந்து ரியாசின் போன் வரும் சமயம் அவளுக்கு ஏதேனும் ஜோலி கொடுத்து அதிலிருந்து தடை செய்வார். ஏ டீ இங்கோட்டு வா, எது நேரமும் என் மோனாயிட்டு கொஞ்சம் குழஞ்சு இருந்தோ இங்கே நூறு கூட்டம் பணி உண்டு, ஆ போன் வைத்திட்டு இங்கோட்டு வா. வீட்டின் எல்லா ஜோலியும் ஏல்பிக்கும். ஒரு மடியும் கூடாமல் அதொக்கே க்ஷமையுடன் ரின்னு செய்து தீர்த்து கொண்டிருந்தாள். தன் புருஷன் அவதிக்கு வந்த தினம் அவளுக்கு ஒளிப்பித்து கொண்டு வந்த சாரி உம்மா எடுத்து மகளுக்கு கொடுத்தார். ஓளுக்கு இப்போ எதுக்கு சாரி, எங்கிட்டேக்கு போகானா, என் குட்டிக்கானே அடுத்தாழ்ச்ச சிநேகிதியிடே கல்யாணான்னு சொல்லிட்டுண்டு இது ஓளுக்கு கொடுக்கா. ஒருபாடு பிரதீட்சையுடன் தன் மாறனில் இருந்து காத்திருந்த அந்த சம்மானம் ஒரு நிமிஷம் கொண்டு பறித்தெடுத்த போல் அவளுக்கு சங்கடம் சகிக்க முடியவில்லை. அகத்தே அறையில் இருந்தவள் குரே கரஞ்சாலும் அந்த விஷமம் தன் மாறனைப் போலும் அவள் அறிவிக்கவில்லை. விருந்துக்கு வேண்டி பைக்கில் யாத்திரை திரிக்க இருந்த சமயம் உம்மா வந்து ஏதேனும் முடக்கும். எளாமாவின் வீட்டிலோ மூத்தாப்பாவின் வீட்டிலோ போக உண்டென்றோ அல்லெங்கில் போயி மருந்து வாங்கி வா மோனே என்றோ சொல்வார். புது வஸ்திரம் அணிந்து தன் மாறனின் கூட ஒட்டியிருந்து எல்லாம் மறந்து யாத்திரை செய்ய அவள் ஒருபாடு கொதித்து. மகனின் ஜோலியில் பிரயாசங்கள் வந்தென்று அறிந்த முதல் உம்மா அவளை குற்றப்படுத்தது கூடுதலாகத் தொடங்கியது. என் குட்டிக்கு நல்ல ஜோலி ஒக்கே இருந்தது, நீ வந்தப்போ தொட்டு நின் பத்ராஸ் ஜீவிதம் உண்டாக்க எத்திர பைசையா அவன் அயச்சு தரனே, அவிடுந்தும் இவிடுந்தும் கடம் வாங்கி அவனிப்போ இங்கனே ஆயி கஞ்சிக்கு கதி இல்லாத வீட்டில் இருந்து வந்தா இங்கனொக்கே எல்லாத்துக்கும் ஆக்ராந்தம் காணும். எனக்கு காணண்ட நின்னே போயே என் முன்பில் இருந்து உம்மா நான். அவள் வாக்குகள் முறித்து நிற கண்களுடன் நடந்து அகத்தேக்கு. ஒரு புதிய சுரிதார் போலும் அவள் வாங்கியது பெருநாளுக்கு மாத்திரம். இக்காவின் குடும்பத்தில் வந்த வலிய கல்யாணத்துக்கு எல்லாவரும் புதியது வாங்கிய போல் அவள் சொன்னது.
வேண்டா இக்கா, பெருநாளுக்கு இட்டதுதான் மதி, ஒற்ற வட்டல்லை இட்டுள்ளு, அது மதி எனக்கு. எல்லாய்ப்போழும் நாத்தூன்மார் குற்றம் கண்டுபிடிക്കുകയും வீட்டின் மற்ற மருமக்கள் வலிய வீட்டின் குட்டிகளும் கை நிறையே பொன்னுமாயும் வந்தது கொண்டு ரீனு மாத்திரம் அவர்களெல்லாம் பரிகாசிக்க பாகத்தில் ஒராளாக மாறினாள். ராத்திரியின் யாமங்களில் ஒற்றைக்கிருந்து தேங்கி கரையுவது அவளின் கண் தடம் கண்டால் மனசிலாகும். ஒரு நாள் அம்மையி அம்மா குளிமுறியில் கால் தென்னி விழுகையுண்டாயி. ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் வரிகையுமுண்டாயி. ஒரு ஆழ்ச்ச அங்கே அட்மிட்டு செய்யணுமென்ற டாக்டரின் வாக்கில் அனுசரித்து எல்லாவரும் காண வந்தார்கள். மக்கள் எல்லாவரும் அருகில் நின்றார்கள். மூத்த மகள் மக்களுக்கு நாளே கிளாஸ் உண்டென்றும் சொல்லிப் போயி. இரண்டாமத்தவள் அவர்களுடைய அவசியத்துக்கு போயப்போல் பாகி வந்தது மூன்று மருமக்கள். இங்கலொக்கே போய்க்கோழி உம்மா நின் கூடே நான் நின்னோளாம் என்று ரின்னு சொன்னப்போள் உம்மா அவளின் முகத்தேக்கு பதியே நோக்கினார். எல்லினு சதவு உள்ளதினால் எழுநேல்க ஆனோடு சகாயம் வேணும். வேண்டு ஞங்களும் கூடி நின்னும். நைங்கே ஒரால் கால்லே நிக்காப்பட்டு கு லு உ ங்கள் பொயோகோழி ஞான் இன்ட்டு இங்கே. அவரேலாமா போயப்போள் ரினு மாத்திரமாய் ஒற்றைக்கு உம்மாக்கருகில் பாத்ரூமிலேக்கு போக உம்மனை தாங்கு அவள் நடந்து. தன் தோள் அசயமை வேதனை வந்தாலங்கும் அதெல்லாம் கடித்து பிடித்து அவள் நின்றாள். தன் மருமகளை அன்புட்டே ஆத்தியமாய் அச்ரீ நோக்கு கண்கள் நிறைஞ்சு. நெல்லுத்தரியின் கஞ்சு சூடாற்றி ஸ்பூன் உம்மாவின் வாயில் வைத்து கொடுத்து. ரினு மோளே ஒன்னு உம்மானின் அருகத்து இரிக்கோ ஓ. பின்னனும் எதா உம்மா வெள்ளம் வேணோ. அதல்ல மோளே ஞான் மோளை ஒருபாடு வேடனிப்பிச்சு அல்லே பலப்போழும். ஹே அதொன்றும் சாரல்ய உம்மா, അതൊക്കെ കഴിഞ്ഞ കഥയല്ലേ. ഉമ്മാനിൻ മോനൻ പാരിയ അല്ലേ നാനപ്പോ ഉമ്മാനിൻ മോളെ പോലെ കണ്ട് അൻപിച്ചും സാസിച്ചും ഇനിയങ്കോട്ടും കഴിയാനാ എനക്ക് ഇഷ്ടം. മോളെ എൻ മോനൻ കൂടെ ഒന്ന് സന്തോഷത്തോടെ ഇരിക്കാൻ പോലും ഞാൻ സമ്മതിച്ചില്ലല്ലോ പലപ്പോഴും. ഉമ്മ എന്ത് ഇപ്പോ ഇങ്ങനെ ആവശ്യമില്ലാത്തതൊക്കെ സൊൽത് എന്നെ വിഷമിപ്പിക്കും. ഇവിടെ ഇപ്പോ ഒന്നും ഉണ്ടായില്ലല്ലോ ഉമ്മ. ഏതോ മോളെ എൻ മനസ്സ് വല്ലാണ്ട് വേദനിക്ക്. പൊണ്ണു കുറഞ്ഞു വന്ന മരുമകൾ ആണണ്ട് എൻ നശിച്ച ചിന്ത എന്നെ എൻ മക്കളിലിരുന്നും മറ്റു മരുമക്കളിലിരുന്നും നിന്നെ വേർതിരിച്ച് കാണിച്ച് പക്ഷ് എനക്ക് തെറ്റിപ്പോയല്ലോ മോളെ. ഇത്രയൊക്കെ നിന്നെ വിഷമിപ്പിച്ചിട്ടിട്ടും നീ ഇപ്പോ എൻ കൂടെ ഇங்கு. റിയാസിൻ ഉമ്മ കരയാൻ തുടங்கு. அது கண்டு ரீன்னு சொன்ன. உந்து கரையலல்லி உஸ்மா என்னை மருமகள் ஆய் ஆணு கண்டதெங்கிலும் நான் உம்மானை என் சுவந்த உம்மாவே போலே காண்டு. எல்லாம் சகிக்கான் படிப்பிச்ச ஒரு உம்முடையனேம் ஏது விஷும் கட்டத்திலும் புஞ்சிரியோடு ഞങ്ങളെയും சினேகா அரிசி காற்றுள்ள ஒலு உப்பச்சியுடையும் மோளானான். ஆ என்கு ஒரு விஷமும் மனசில் இல்லும்மா. மோளே என்னோடு ஒன்னு சேர்ந்திருக்கு நீ மோளே, எனக்கு நின்னையுதுன்னு முத்தம் வைக்கணும். அது கேட்போல் அதுவரை அடக்கிப்பிட்ட சின்னையுவும் சந்தோஷம் நியந்திரணம் விட்டு தன் தலையிலே தட்டம் கொண்டு முகு போத்தி ரீனு கரையான் தொடங்கு. நீ என் மகனின் வெறுமொரு பாரியல்ல ரினு என் சுவந்து மகளா.
ഇന്നി എൻ കുട്ടിയയെ ഈ ഉമ്മ ഒരിക്കലും വിഷമിപ്പിക്കില്ല, സത്യം. சின்னும் பெய்திறங்கிய ആ നിമിഷത്തിൽ ആ നാല് സുവറുക്കളിടയിൽ മനോഹരമായ ഒരു ജീവിതം തുടക്കം കുറിക്കുകയായി. പുற்று നല്ല നിലാവ്. ജന്നലിലൂട് പതിയെ ആ വെളിച്ചം മുറിക്കകത്തേക്ക് കടക്കുന്നുണ്ട്. ജീവിതത്തിൽ ഏറ്റവും മനോഹരമായ വേഷം കെട്ടിയ ரெனு എന്നയാ പെൺകുട്ടി ആ നിലാവിൽ തിളങ്ങിയ നക്ഷത്രത്തെപ്പോൽ അവിടെമാകെ സുഗന്ധം വിടർത്ത്. മരുമകൾ അമ്മായി അമ്മയെ സുവന്ത് ഉമ്മാവായും അമ്മായി അമ്മ മരുമകളെ സുവന്ത് മകളായും കണ്ട് സിന്നിച്ച് ജീവിക്കും വീട്ടിൻ അകത്തളത്തിൽ റഹ്മത്തിൻ മാലാഖമാർ അനുഗ്രഹം വർഷിക്കും. കാരണം ഒരു മരുമകൾ என்றால் മറ്റൊരാളിൻ മകളാണ്. നമ്മുടെ വീട്ടിലേക്ക് കയറി വരും അന്നു മുതൽ അവൾ നമ്മളിൽ ഒരുവൾ ആകാൻ പരിശ്രമിക്കുകയാണ്. പുതിയ വീട്, പുതിയ മുഖങ്ങൾ, പുതിയ വർത്തമാനങ്ങൾ എല്ലാം തന്നിൻ പിച്ചവെച്ച വീട്ടിലിരുന്ന് പറിച്ച് നടുകയെനപ്പോ അവൾ ചെയ്യും. കല്യാണ പെണ്ണിനോളം ക്ഷമ കൈക്കൊള്ളാൻ ഈ ദുനിയാവിൽ ചിലപ്പോൾ ഒരു ഉമ്മയ്ക്കേ കഴിയൂ. ആ ഉമ്മ ആദ്യം മനസ്സിലാക്കണം അവളും ഒരു പെൺകുട്ടിയെன்று. നമ്മുടെയൊക്കെ വീട്ടിലോ നമുക്ക് ചുറ്റുമോ ഇതുപോലെ ഒരുപാട് ரெനുമാർ ജീവിക്കുകിன்றிല്ലേ.